இன்றைக்கான வீடியோ தான் வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது ஃபஸ்ட்டு பார்ட் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா தர்மலிங்கத்தை வந்து ஆதி வந்து வெளுத்து வாங்குற மாதிரி தான் வச்சு காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறோம். சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து அந்த தர்மலிங்கத்தை வந்து ஆண்டாள் வந்து வெளியில் கூட்டு வராங்கல்ல, கூட்டி வந்துட்டு இந்தா என்னதான் இருந்தாலும் நீ அப்பாவை நினைக்கலனாலும் அப்பா வந்து உன்னை மகளாக தான் நினச்சிருக்காரு, இந்தா உனக்கு தே சேர வேண்டிய நகையெல்லாம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாருமே அந்த நகையை வாங்காமல் அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் அவரே கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு, என்ன வாங்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்கா அவர் பண்ண விஷயத்தெல்லாம் நீ பார்த்தேன்னா நீயே வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. அந்த நேரத்தில் வந்து ஆகாஷ் வந்து தடுத்துடுறாங்க. ஏய் பவித்ரா அமைதியாரு, ஆதி என்னை நம்மக்கிட்ட சொன்னதெல்லாம் மறந்துட்டியா, தயவுசெய்து அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி தடுத்துடுறாங்க. ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, ஏய் என்ன விஷயம், என்னத்தை மறைக்கிறீங்க, ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் இல்லை நீ அதாவது மாமா வந்து எங்கள் கல்யாணத்துக்கு வரல இல்லை அதான் கோவத்தில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு பவித்ரா அந்த இடத்துல இருந்து ஆகாஷ் வந்து கூட்டு போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா தர்மலிங்கத்துக்கு வந்து மூஞ்சில் அடித்த முறை ஆயிடுது. விறுவிறுன்னு நவண்டு போயிடுறாரு. ஏய் இவன் ஏதோ பண்ணியிருக்காண்டி அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி சொல்கிறாங்க. ஆமாத்த கல்யாணத்தில் வந்து இவர் ஏதோ பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன், அதை வந்து வெளியில் சொல்ல மாட்டேக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதி காட்டுறாங்க. ஆதி வந்து பாரதி கொடுக்க வேண்டிய டேப்லெட் எல்லாத்தையுமே வந்து காலையில் இது மத்தியானம் இது நைட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே பிரித்து பிரித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து பாரதி வந்து வராங்க. வந்த உடனே இந்தாங்க பாரதி, இதை வந்து நீங்கள் காலையில் போட்டுருங்க, இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி போடணும் அப்படி இப்படின்னு எல்லா டேப்லெட்டுமே பிரித்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆதி ஏன் ஆதி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என் கூட ஒழுங்காக பேசுவீங்களா மாட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்தாங்க பாரதி, ஃபஸ்ட்டு இப்போ காலையில் போட வேண்டிய டேப்லெட்டை போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் பார பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆதி நான் சொல்கிறது கேட்குதா இல்லையா, என் கூட ஒழுங்காக பேசுவீங்களா இல்லையா அதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நீங்கள் டேப்லெட்டை போடுங்க அதுக்கடுத்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட்டை கொடுக்காங்க. பாரதியும் டேப்லெட் போட்டுடுறாங்க. அடுத்து வந்து பாரதி வந்து கேட்குறாங்க, சொல்லுங்கள் ஆதி இப்போயாவது சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன பாரதி சொல்ல சொல்கிறீங்க, நீங்கள் என்கிட்ட வந்து என் சொத்து முழுக்க வந்து நீங்கள் பண்ண தப்புனால அது காணாமல் போயிருந்தால் கூட நான் உழைச்சி கூட சம்பாரிச்சிருந்துருப்பேன், எனக்கு ஏன் என்னை தெ என்னை கொண்டு நடுத்தருவில் விட்டுருந்தா கூட நான் ஏதாவது பண்ணி பொழைச்சிருப்பேன், ஆனால் நீங்கள் என்கிட்ட இருந்து பிரித்தது யாரை, எங்கள் அம்மாவை பிரிச்சிருக்கீங்க, எங்கள் அம்மாவை வந்து என்னால் எப்படி இருக்க முடியும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த இடத்துல ஃபீல் பண்ணிவிட்டு ஒரு நெஞ்சு போயிடுறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம பாரதி வந்து ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து நம்ம தமிழ் வந்து வராங்க. தமிழ் வந்துட்டு, அம்மா அழுகாதம்மா, எதுக்குமா இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்பாவுக்கு நம்ம மேலே பாசம் இருக்குமா, அப்பா வந்து நம்மளை ஒரு நாள் ஏற்றுக்குருவாருமா, இப்போ நீயே போயிருந்தா கூட நானும் அப்பா மாதிரி தாம்மா இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பேன், அப்பா கோவமாக இருக்கார், கோவம் குறைய குறைய வந்து கண்டிப்பாக நம்மக்கிட்ட பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து பாரதி கிட்ட சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா ஆதி வந்து வெளியில் வராருல, வெளியில் கார் எடுத்துகிட்டு கிளம்ப போகிறாரு. அந்த நேரத்தில் வந்து வெளியே வெளியில் வந்துட்டு எப்பா ஆதி அப்படிங்கிற மாதிரி சத்தம் கேட்குது. யாருன்னு பார்த்தா தர்மலிங்கம். என்ன சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, எப்பா இங்கே வாப்பா, நீ சொன்னதை பண்ணிட்டேல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் என்ன சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் என் பொண்ணை வந்து என்கிட்ட பிரிக்கேன்னு சொன்னேன், இப்போ அவள் என்னை பார்த்தாலே விரோதி மாதிரி பார்க்குறாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் தான் சொன்னேன்ல, சொன்னால் அதை செய்வேன், அதுக்கடுத்து பாருங்கள் இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து உங்கள் அம்மாவும் உங்கள் பொண்டாட்டியும் உங்களை தலை மூழ்கிட்டு போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது, எங்கள் அம்மாவையும் என்னையும் தலை முழுக வச்சிருவியா? அதெல்லாம் உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் யார் தெரியுமில்ல, நான் வந்து தந்திரமான நரி. என்ன செய்வேன் தெரியுமா? தந்திரம் போட்டு எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணி விட்டுருவேன். இனிமே தான் என்னோடய ஆட்டத்தை பார்க்க போகிறேன். நீ வந்து என்னை ஒரு அளவுக்கு தான் நினச்சிக்கிட்டு இருக்க, நானா அதுக்கு மேலே நான் வந்து காயம்பட்டேன்னு வச்சுக்கோமே, கண்டிப்பாக அவங்களுக்கு திருப்பி காயத்தை கொடுக்காம நான் விடவே மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா சார், அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் நிறையா இருந்தாலும் நான் வந்து சிங்கம், அதாவது காட்டுக்கே ராஜா. அந்த காட்டுக்கு ராஜாவாக இருக்கிறது அது எப்படின்னா பசிச்சா மட்டும்தான் சாப்பிடும், பசிக்கலைன்னா அது பாட்டில் இருக்கும். இவ்வளோ நாளாக நான் பசிக்காத மாதிரி என் வேலையை வந்து அங்கிட்டு இங்கிட்டு எனக்கு நிறைய வேலை இருந்ததுனால நான் அந்த சைடே கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு உங்களை வந்து விட்டுட்டேன். நான் உங்களை மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்நாள் நீங்கள் பணமாக தான் இருந்திருப்பீங்க. இனிமேல் வந்து என்னோடய முழு வேலையை வந்து உங்களை சீரழிக்கிறதான், தனியாக நிப்பாட்டுறதான், அனாதையாக்குறதான். சரியா? இந்த கூடிய சீக்கிரம் வந்து நான் சொன்னதை செஞ்சே காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சார், இந்த ரெண்டு விரலில் ஒரு விரலை தொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் பயந்துக்கிட்டு அமைதியாகவே இருக்காங்க. எந்த விரலை தொட அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து, சரி நீங்களே தொட மாட்டீங்க, இதில் வந்து உங்கள் அம்மா நினச்சிருந்தேன், இதில் வந்து உங்கள் ஒய்ஃபை நினச்சிருந்தேன், உங்கள் ரெண்டு அவங்க ரெண்டு பேர்த்தில் யாரை வந்து ஃபஸ்ட்டு உங்ககிட்ட இருந்து பிரிக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி விடுங்க, நீங்களே தொட மாட்டீங்க, நானே ஒரு முடிவு எடுத்துடுறேன். என்னதான் இருந்தாலும் பொண்டாட்டியை விட அம்மா பிரிஞ்சாதான் மகனுக்கு வந்து அவ்வளோ வலி இருக்கும். அதனால் அந்த வலியை ஃபஸ்ட்டு கொடுங்க, சாகுற வரைக்கும் வலியோடயே நீங்கள் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கோவப்பட்டுட்டு ஆதி வந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து வக்கீல் வந்து நம்ம பாட்டியை பார்க்க வராங்க. அம்மா உள்ளே வரலாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, வீட்டில் யாரும் இல்லையப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா உங்களை தான் பார்க்க வந்தேன் வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி வாப்பா என்னப்பா விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆதி சார் தான் அனுப்பி வச்சாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ ஆதி அனுப்பிட்டானா சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இந்த வீடு, அதுக்கடுத்து ஊரில் இருக்கிற காடு கரை எல்லா சொத்துமே வந்து உங்கள் புருஷன் பேருக்குலேருந்து உங்கள் பேருக்கு தான் மாறி இருக்குது. இப்போ அந்த சொத்தை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உங்கள் பேத்திக்கும் உங்கள் ஆண்டாள் அழகர் இருக்காங்களே அவங்களுக்கும், பவித்ரா அதுக்கடுத்து ஆகாஷ் இருக்காங்களே அவங்களுக்கும் மாற்றி எழுதி தர சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியாப்பா சரிப்பா எல்லாத்தையுமே எழுதி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் தர்மலிங்கம் வந்து அங்கிட்ட வந்து ஒட்டு கேட்குற மாதிரி காட்டுறாங்க. என் மகன் வந்து ஒட்டு கேட்குறான், நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏப்பா அந்த மருந்தை கொண்டு வந்து என் பையன் தலையில் தடவுனா அவன் சொல்கிறதெல்லாம் கேட்பானா அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி வந்து பேச்சை மாற்றுறாங்க. உடனே அந்த வக்கீல் வந்து, ஆமாம்மா நீங்கள் நாளைக்கு கிள காலையில் கிளம்பி வாங்க, நான் கூப்பிட்டு போகிறேன். அந்த மந்திரவாதி வந்து சக்தி வாய்ந்தவர், அவர் ஒரு மருந்து தருவார், அதை வாங்கிட்டு வந்து உங்கள் மண்டையில் தே சாரி உங்கள் ப பையனோட மண்டையில் தேய்ங்க, அதுக்கடுத்து அவர் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா நாளைக்கு வரேன் நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. உடனே வக்கீல் பின்னாடியே போகிறாங்க. போன உடனேயும் தர்மலிங்கம் வந்து, ஏய் என்னையா மருந்து வாங்க போகிற, ஒழுங்கா உண்மையை சொல்லியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சார் நானே வக்கீல், நான் சும்மா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வக்கீலா, வக்கீல் என்ன வேலை வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும், உங்கள் அம்மாவோட சொத்தை எல்லாத்தையுமே வந்து உங்கள் மருமகன் பேருக்கும் உங்கள் மக பேருக்கும் எழுதி வைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை யார் சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆதி தான் சொன்னார், எதனால் நீங்கள் அவர்கிட்ட போய் கேட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. தர்மலிங்கத்துக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.